அதிசயம், ஆனால் அற்புதம். கார்த்திகை தீபத்தின் மூன்றாம் நாள் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது ஏன் தெரியுமா? கார்த்திகை மாதத்தின் ஒளியை அள்ளித்தரும் இந்த திருநாளில் மூன்றாம் நாளுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. பக்திக்கும் ஒளிக்கும் இறைவனுக்கும் உரிய மாதம் கார்த்திகை மாதம். இது ஞானத்தின் ஒளியை நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஏற்றும் காலம். இத்தனை சிறப்பு வாய்ந்த திருவிழாவில் மூன்றாம் நாள் ஒரு முக்கியமான கட்டத்தை குறிக்கிறது. இது வழக்கமான கொண்டாட்டம் அல்ல, சிறப்பு வாய்ந்த வாகனங்களில் இறைவன் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் ஒரு புனித யாத்திரை. கார்த்திகை தீபத் திருவிழாவின் மூன்றாம் நாள் பல விதங்களில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலை போன்ற திருத்தலங்களில் மூன்றாம் நாளில் நடைபெறும் உற்சவங்கள் கண்கொள்ளா காட்சியாகும். விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் சுவாமிகள் பூத வாகனங்களில் எழுந்தருளி நகர் முழுவதும் வீதியுலா வருவார்கள். பிரம்மாண்டமான பூத வாகனத்தில் இறைவன் உலா வரும்போது பக்தர்கள் தங்கள் கண்களில் ஒளியேற்றி மனதார வணங்குவது ஆன்மீக உணர்வின் உச்சம். இந்த மூன்றாம் நாள் பெரும்பாலும் கார்த்திகை நட்சத்திரத்தை ஒட்டி வருவதுண்டு. கார்த்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கும் ஒளிக்கும் உரியது. இந்தச் சிறப்பு வாய்ந்த நாளில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றுவது இறைவனை ஜோதி வடிவில் வணங்குவதைக் குறிக்கிறது. இருளை அகற்றி ஞானத்தை வழங்கும் இறைவனை நம் இல்லத்தின் முற்றத்தில் வரவேற்கும் ஒரு சடங்கு இது. கார்த்திகை தீபம் என்பது சிவன் ஜோதி வடிவானவர் என்ற தத்துவத்தை உலகுக்கு உணர்த்தும் நாள். மூன்றாம் நாளில் இந்த தத்துவத்தின் அடிப்படையிலான பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் கோயில்களில் கோலாகலமாக நடைபெற்று நம் ஆன்மீக உணர்வை மேலும் தூண்டுகிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் மூன்றாம் நாள் வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஒளி, ஞானம், பக்தி ஆகிய மூன்றையும் ஒருங்கே பெற்று நம் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளும் ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த திருநாளில் நாமும் மனத்தூய்மையுடன் தீபம் ஏற்றி இறைவனை ஜோதி வடிவில் வணங்கி நம் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பெருகட்டும் என பிரார்த்திப்போம்.